தயாரிப்பாளர் சங்கம் ஒரு கட்டுக்கோப்பான ஒரு இடத்துல இருந்தது. அப்போ பெரிய படங்கள் வந்து எப்போ ரிலீஸ் பண்ணணும், சின்ன படங்கள் எப்போ ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற இடத்துல அந்த வியாபாரம் தயாரிப்பாளர் சங்கத்தில் தயாரிப்பாளர்கிட்ட இருந்தது. ஆனால் இன்னைக்கு அது இல்லை. 9 மணி ஷோக்கெலாம் யாராவது வருவாங்களா? 9 மணி ஷோக்கு யார் வருவாங்க? எந்த பொறுப்பும் இல்லாமல் இருக்கிறவங்க. அதாவதுன்னா ஒரு டீனேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் 9 மணிக்குள்ளே வருவாங்க. யார் மிட் நைட்டுக்கு அப்புறம் படம் பார்க்க போவாங்க? அடுத்த நாள் வேலை இல்லாதவங்க படம் பார்க்க போவாங்க. ஆனால் இப்போ நம்ம படத்தை பார்க்க வர்றவங்களாம் யாரு? ஒரு சின்ன படம் கண்டென்ட் வைஸ் யாருக்காக படம் எடுக்கிறாங்க? அது வந்து ஒரு மிடில் ஏஜில் இருக்கவங்களுக்காக, இல்லை பொறுப்பான குடும்ப தலைவர்களுக்காக, இல்லை ஒரு குடும்பத்தினர் பார்க்குற மாதிரியான படங்கள் தான் இந்த கண்டென்ட் வைஸ் இருக்கும். ஆனால் இவங்களை எப்போ படம் பார்க்க முடியும்? ஒரு 11:30லேருந்து இல்லை ஒரு 11 o'clockலேருந்து நைட் 9 o'clock 10 o'clock வரைக்கும் தான் அந்த டைமில் தான் இவங்க படம் பார்க்க முடியும். ஆனால் அந்த நேரங்களில் படமே போடாமல் உங்கள் படத்தை போட்டு ஆள் வரல க்ளோஸ் பண்ணிட்டோம், உங்கள் படத்தை போட்டும் ஆள் போ, அதாவது வந்து நாம்கே வஸ்தன்னு சொல்கிறது இல்லையா, பேரளவில் வந்து போட்டோம் ஆடியன்ஸ் வரல அதனால போடல. அப்படி இருக்கக்கூடாது. என் படம் எப்போ ஓடுதுன்னு எனக்கே தெரியாத போது ரசிகர்களுக்கு எப்படி தெரியும்? போகிங்கிற திரைப்படம் எங்க ஓடுதுன்னு இப்போ விஜயசேகர் தெரியுமான்னு கேளுங்க. இந்த ஷோ பணம் கட்டியிருப்பாரு, நாளைக்கு சொல்லுவாங்க யூடியூப் இதுல அந்த கியூப்ல இருந்து, இல்லை சார் நேற்று உங்க ஷோ கேன்சல் ஆயிடுச்சு. அப்பதான் தெரியும் தயாரிப்பாளருக்கு நம்ம படம் அங்கே ஓடலன்னு.